வாப்பா ரவி, வந்து உட்காரு. என்ன விஷயம் காலையிலே வந்திருக்க? பரவாயில்ல இருக்கட்டும். பெரியய்யா தான் வர சொல்லியிருந்தாரு, ஏதோ வேலை இருக்குன்னு சொன்னாரு. ஆமா, பெரியய்யா எங்க? அப்படியா, மாமா வர சொல்லியிருந்தாரா? சரி வெயிட் பண்ற ரவி, நான் போய் அவரை கூப்பிட்டு வரேன். ஆ சரிங்க அத்தை.
ஏய் ரவி, எப்படா வந்த? நானே உன்னை பார்க்க வரலாம்னு நினச்சிட்டு இருந்தேன். நல்ல வேலை நீ ஏன் வந்துட்ட.
என்னாச்சு தாரா, என்ன எதுக்கு பார்க்கணும்னு நினைச்ச? அப்படி என்ன முக்கியமான விஷயம் என்கிட்ட சொல்லணும், சொல்லு.
ஹே, எல்லாத்தையுமே ஹால்லேயே வச்சு சொல்ல முடியுமா? வா ரவி.
எங்க?
என்னோட பெட்ரூம்க்கு தான்.
ஏய், என்ன விளாடுறியா?
ஏய், நான் சீரியஸா பேசிட்டு இருக்கேன்டா. உன்கிட்ட நான் கொஞ்சம் பிரைவேட்டா பேசணும். வா, என்னோட ரூம்ல போய் பேசலாம்.
இந்த தாராவுக்கு என்ன ஆச்சு? திடீர்னு ஏன் இப்படிலாம் பேசிட்டு இருக்கா? இவளுக்கு பிரைவேட்டா ஏன்ட்ட என்ன பேசணும்? சரி நீ போ, நான் வரேன். இவன் என்ன இங்க நிக்கிறா? ரவி கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுவியாப்பா, மாமா வரேன்னு சொன்னாரு. ஆ சரிங்க அத்தை. தாரா.
ஆ சொல்லுமா.
இங்க நீ என்ன பண்ணிட்டு இருக்க?
பார்த்தா தெரியலையா, ரவி கிட்ட பேசிட்டு இருந்தேன். இப்போ என்னவா அதுக்கு?
நான் அதுக்கு ஒன்றும் சொல்லவே இல்லையேடி. இங்க எதுக்கு நிக்கிறேன்னு தான் கேட்டேன். சரி பேசணுமா பேசிட்டு இரு. எனக்குள்ள வேலை இருக்கு, நான் போறேன். பாரு தாரா, ஏன் வினோதமா நடந்துக்கிற? உனக்கு எது சொல்லணும்னா நீ இங்கேயே என்கிட்ட சொல்லலாமே.
உனக்கு எத்தனை தடவைடா சொல்றது? நான் உன்கிட்ட கொஞ்சம் ப்ரைவசியா பேசணும். ஸோ ப்ளீஸ் வா.
பாப்பா ரவி, ரொம்ப நேரம் ஆச்சா வந்து?
இந்த பெரியப்பா வேற நேரம் கெட்ட நேரத்தில் வந்துக்கிட்டு. ஸோ இன்னைக்கு இவன்கிட்ட பேச முடியாது போலயே. எப்படியாவது இவன்கிட்ட சொல்லியே ஆகணும். என்ன பண்ணலாம்?
இப்பதான் பெரியயா வந்தேன். என்னாச்சு பெரியயா, ஏதோ முக்கியமான விஷயம் பேசணும்னு சொன்னீங்க.
அம்மாடி தாரா.
என்ன பெரியப்பா இங்க ஏன் நிக்கிறேன்னு கேட்க போறீங்க அப்படித்தானே? நான் கிளம்புறேன்.
இந்த தாராமாக்கு என்ன ஆச்சு, வித்தியாசமா நடந்துக்கிறாளே?
அதுதான் பெரியய்யா எனக்கும் புரியல, கொஞ்சம் வினோதமா தெரியுறா இன்னைக்கு. என்னன்னு தெரியல பெரியய்யா. சரி சொல்லுங்க பெரியய்யா, என்ன விஷயம்?
ரவி, ஒரு முக்கியமான விஷயம், அது உன்னை கேட்டு முடிவெடுத்தா நல்லா இருக்குமேன்னு நான் பாக்குறேன். அதுக்காக தான் உன்னை வர சொல்லியிருந்தேன். சாரிப்பா, உன்னை ரொம்ப டிஸ்டர்ப் பண்றேனா?
என்ன பெரியய்யா பெரிய பெரிய வார்த்தையெல்லாம் பேசிட்டு இருக்கீங்க? வாடான்னு சொன்னா வரப்போறேன். இதுக்கே நீங்க இவ்வளோ ஃபீல் பண்றீங்க? சொல்லுங்க பெரியய்யா, என்ன விஷயம்?
அது ஒண்ணுமில்ல பரவி, நம்ம பழைய டெண்டர் முடிய போகுது, புது டெண்டர் எடுக்கணும். அதுக்கு என்ன கோட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ஐடியா உன்கிட்ட கேட்கலான்னு தோணுச்சு. ஏன்னா நீ தானே எப்பயுமே எனக்கு சொல்லுவ. நீ இல்லாம எனக்கு ஒரு கையே உடைஞ்ச மாதிரி ஆயிடுச்சு ரவி.
பெரியய்யா நீங்க ஏன் அப்படிலாம் ஃபீல் பண்றீங்க? நான் எங்க இருந்தாலும் உங்களுக்கு வேலை செய்ய கடமைப்பட்டிருக்கேன் பெரியய்யா. இப்போ என்ன டெண்டர் கோட் பண்ணணும் அவ்வளோதானே, இதுக்கு ஏன் இவ்வளோ தயங்குறீங்க?
இல்லப்பா ரவி, நீயும் இப்போ வேற கம்பெனில ஒர்க் பண்ற, உனக்கு டிஸ்டர்பன்ஸா இருக்கும்ல, அதனால தான் யோசிச்சேன்.
<laughs> அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை பெரியய்யா, டெண்டர் கோட் பண்ணுறதுல ஒரு பெரிய விஷயமா? அந்த வேலையை நான் இன்னைக்கே முடிச்சு தரேன். ஓகே, நீங்கள் ஃப்ரீயாக விடுங்க. ஆமாம் பெரியய்யா, நாளைக்கு உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் இருக்குல்ல ஹாஸ்பிட்டலுக்கு?
அட ஆமா பரவி, நானே அதை மறந்து போயிட்டேன். நீ எப்படிடா எல்லாத்தையும் இவ்வளவு ஞாபகமா வச்சிருக்க?
நீங்க எப்பதான் எல்லாத்தையும் கரெக்டாக ஞாபகம் வச்சிருந்தீங்க. ஹெல்த் விஷயத்துல ஒரு கேரே கிடையாது உங்களுக்கு. நாளைக்கு ரெடியா இருங்க பிரியா, நம்ம ஹாஸ்பிட்டல் போகலாம். ஓகே?
சரி பரவி.
சரிங்க பிரியா, அப்போ நான் கிளம்புறேன்.
எனக்கு பொறக்காட்டியும் நீயும் எனக்கு ஒரு புள்ள மாதிரி தான்டா ரவி. நீ எப்பயுமே என் கூட இருக்கணும்டா. இந்த பூஜாவை நான் எப்படி சமாளிப்பேன்? அவளை எப்படி சமாதானப்படுத்துவேன்? ஐயோ, எனக்கு ஒண்ணுமே தோண மாட்டேங்குதே. என்ன சொன்னாலும் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறான். இந்த ரவி பயலும் கேட்க மாட்டான். சரி, இவளாவது புரிஞ்சுக்குவான்னு பார்த்தா இல்லடா ராஜீவ், உன் மேலதான் தப்பு. அவ உன் மேல எவ்வளவு நம்பிக்கை வச்சிருந்தா, அந்த நம்பிக்கை கெடுத்துட்டியேடா. இப்ப தலைகீழ நின்னாலும் அவ நம்ப மாட்டா. அவ நம்பிக்கையை நான் எப்படி பெறுறது? ஐயோ கடவுளே, நீங்க தான் எனக்கு ஏதாவது ஒரு ஐடியா கொடுக்கணும். தப்பு பண்ணிட்டடா ராஜீவ். முதல்ல பூஜா கிட்ட தான் ரிப்போர்ட்டை கொடுத்துருந்துருக்கணும். அப்படி கொடுத்திருந்தா இப்படி ஒரு சங்கடமான நிலைமை எனக்கு வந்திருக்கவே வந்திருக்காது. ச்சே, இந்த ரவி கிட்ட முத சொல்லி பெரிய தப்பு பண்ணிட்டேன். இப்போ இந்த தப்பை நான் எப்படி சரி பண்றது? பூஜா, நீ என்னை புரிஞ்சுக்கவே மாட்டியான்னு தெரியல. ஆனா கண்டிப்பா ஷாலினியோட கல்யாணத்தை நான் நடக்க விட மாட்டேன்டி. என்னை நம்பு. இதை எப்படி நான் உனக்கு புரிய வைப்பேன்?
டேய் ராஜீவ்.
ஆ சொல்லுடா மச்சான்.
டேய் என்னாச்சுடா? ஏதோ பலமா யோசிச்சுட்டு இருக்க மாதிரி தெரியுது. என்ன பிரச்சனை?
அதெல்லாம் ஒன்றும் இல்லடா, ஒன்றும் பிரச்சனை எல்லாம் இல்லை. நீ உன்னோட வேலையை பார்.
டேய் என்ன என்கிட்டயே மறைக்கிறியா? ஏதோ பிரச்சனை இருக்கு. உன் மூஞ்ச பார்த்தா தெரியல, சொல்லுடா.
இவன்கிட்ட சொல்லலாமா வேணாமா? சொன்னா திரும்பியும் போய் சொல்றேன்டுவான். நமக்கு தான் டென்ஷன் ஏறும்.
டேய் நான் கேட்டுட்டே இருக்கேன், நீ ஏதோ யோசிச்சுட்டே இருக்க. என்னடா என்ன விஷயம்?
இது பாருடா ரவி, அதை உன்கிட்ட சொல்லலாமா வேணாமான்னு தான் யோசிச்சுட்டு இருக்கேன். இதை சொன்னாலும் நீ நம்ப மாட்ட, திரும்பியும் நான் பொய் சொல்றேன்னு சொல்லுவேன். அதனால தான் சொல்லலாமா வேணாமான்னு யோசிச்சுட்டு இருக்கேன்.
அப்படின்னா எதை பத்தி பேசுற? ஷாலினி விஷயமா? அந்த ரமேஷோட ரிப்போர்ட் அதை பத்தி பேசுறியா?
ஆமாண்டா, அதை பத்தி தான் பேசுறேன்.
இதை பாடு ராஜீவ், அதை பத்தி திரும்ப திரும்ப என்கிட்ட பேசாதடா. அதை நினைக்க நினைக்க ஸோ நீ ஏன்டா புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிற?
அப்போ நான் பொய் தான் சொல்றேன்னு நீ இன்னும் நினைக்கிறாடா ரவி?
இதை பாருடா மச்சான், நீ ரொம்ப நல்லவன், எனக்கு தெரியும். நீ யோசிக்கிறதெல்லாம் எனக்காக. அதனால நீ செய்யற தப்புக்கு உடன் போக முடியாதுலடா.
நிறுத்துடா ரவி, இதுக்கு நீ என்ன பொய்க்காரனே சொல்லலாம் தாராளமா. அப்படிதானே நீ சொல்லாம சொல்லி காட்டுற?
சோ இத பத்தி பேசினாலே பிரச்சனை தான். சரி விடு.
பாரு ரவி, இப்ப நான் பூஜா கிட்ட உண்மையை சொல்லல. ஆனா அவளுக்கு உண்மை தெரிஞ்சு போச்சு. இப்ப என்னை எங்க போய் முழிக்க சொல்ற? அவ என்ன கேள்வி மேல கேள்வி கேட்கிறாடா.
என்ன உண்மை அவளுக்கு தெரிஞ்சது? அவ என்ன கேள்வி கேட்கிறா உன்ன? சொல்ல வேண்டியதானே அது ஃபேக்கான ரிப்போர்ட்னு.
டேய் ரவி, நீ என் பொறுமையை ரொம்ப சோதிக்கிறடா. அது ஒன்னும் ஃபேக்கான ரிப்போர்ட் கிடையாது. உன் கண்ணை திறந்து நல்லா பாருடா. நானும் அவளும் சேர்ந்துதான் விக்கியை பார்க்க போனோம். விக்கி கிட்ட அவனை
என்ன நிப்பாட்டிட்ட சொல்லு. அவனை கண்காணிக்க சொன்னேன்டா. கண்காணிச்சு டிடெக்டிவ் ரிப்போர்ட் கேட்டேன், போதுமா? அது உண்மையான ரிப்போர்ட் தான். நீ தான் குருட்டுத்தனமா நினைக்கிற அது பொய்யான ரிப்போர்ட்னு. இப்போ நான் சொல்லல, பூஜா என்கிட்ட கேட்டப்ப கூட அந்த ரிப்போர்ட் ரெடி ஆகலன்னு சொல்லி மறைச்சிட்டேன்டா. இப்போ நேற்று விக்கிய பார்த்துருக்கான், அவன் சொல்லியிருக்கான் ரிப்போர்ட் கொடுத்தாச்சுன்னு. அவ என்னடா நினைப்பா என்னை பத்தி? அவளும் என்னை பொய்க்காரன்னு சொல்லிட்டாடா, ஏமாத்துக்காரன்னு சொல்லிட்டா. நீ என்ன நம்ப மாட்ற, அவளும் என்னை நம்பல. நான் என்னடா பண்ண? <laughs> டேய், இது என்னடா புது டிராமா? உன்னோட டிராமால இப்ப பூஜாவையும் சேர்த்துக்கிட்டியா? ஓ, உனக்கு என்னோட கவலை டிராமாவா தெரியுதுலடா. இதை பாருடா ரவி, எண்ணி எண்ணி 5 நாள்ல உன் கண்ணு முன்னாடி அந்த ரமேஷ் தப்பானவன் ப்ரூவ் பண்றேன்டா. அப்ப நீ நம்புவேல, அப்ப பாத்துக்கிறேன்டா. சரிடா ராஜீவ், எனக்கு வேலை இருக்கு, நான் உள்ள போறேன். உண்மையெல்லாம் வெளிச்சத்துக்கு வரட்டும்டா மவனே, அதுக்கப்புறம் இருக்குடா உனக்கு வேடிக்கை. ராஜீவ் ஏன் புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறான்? எவ்வளவு சொன்னாலும் திரும்ப அங்கேயே வந்து நிக்கிறான்.
Hello mister Ravi sir.
Tara, நீ எங்க இங்க? எதுக்கு ஆபீஸ்க்குலாம் வந்திருக்க?
உன் கூட கபடி விளையாட.
தாரா, இது என்ன பிளாட்டு? எதுக்கு இங்க வந்த? தள்ளி நில்லு மத.
முடியாது, என்ன பண்ணுவ?
Tara, don't cross your limits, okay? பாரு தாரா, எல்லாரும் பார்த்துட்டு இருக்காங்க, தயவு செய்து கிளம்பு.
எனக்கு மட்டும் தான் கோவப்பட தெரியும்னு நினைக்காத ரவி, எனக்கும் கோவப்பட தெரியும். உன்கிட்ட நான் காலையிலேயே சொன்னேன்ல, உன்கிட்ட நான் ஒரு விஷயம் சொல்லணும்னு. அப்புறம் நீ பாட்டு கிளம்பி வந்துட்ட, அப்ப என்ன அர்த்தம்?
இதை பார் தாரா, நீ என்ன சின்ன பிள்ளைத்தனமா நடந்துக்கிற? என்கிட்ட பேசுனா நீ ஒரு கால் பண்ணிருக்கலாமே, இவ்வளவு தூரம் எதுக்கு வரணும்?
அதுலேருந்தே உனக்கு புரியலையா ரவி? அவ்வளோ இம்பார்ட்டண்டான விஷயம் உன்கிட்ட மொபைல்லலாம் சொல்ல முடியாது. உன்னை ஸ்ட்ரைட் டு ஸ்ட்ரைட் நேரில் பார்த்து தான் சொல்லணும், புரிஞ்சுதா?
இவ என்ன பேசுறா? சரி சொல்லு, என்ன சொல்லணும்?
புரியல ரவி, நான் உன்கிட்ட சொல்றது. நான் உன்கிட்ட தனியாக ப்ரைவசியாக பேசணும். வா, வெளியில போகலாம்.
தாரா, உனக்கு எல்லாம் புரியுதா புரியலையா? நான் இப்ப எங்க இருக்கேன்? கம்பெனில இருக்கேன். வேலை பார்த்துக்கிட்டு இருக்கல, வா வெளியில போலாம்னா என்ன அர்த்தம்? என்னால முடியாது.
இதே இது அந்த ஷாலினி சொல்லியிருந்தா வந்திருப்பேல.
இதை பார் தாரா, நீ தேவையில்லாம இதுல சாலினி இழுக்காத. என்ன பிரச்சனை உனக்கு? என்ன பேசணும்? சரி ஓகே, நான் ஈவினிங் உன்னை வந்து பாக்குறேன், போதுமா? இப்ப கிளம்பு.
ஓகே, நான் ஈவினிங் லொக்கேஷன் உனக்கு ஷேர் பண்ணுறேன், கண்டிப்பாக நீ வரணும்.
சரி கண்டிப்பா வாரேன், இப்ப நீ கிளம்பு.
இப்போ கிளம்புறேன். ஆனால் வரல என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது.
இவளுக்கு என்னதான் ஆச்சு திடீர்னு? ஏன் இப்படி வினோதமா நடந்துக்கிறா? இன்னைக்கு ஈவினிங்கே இதுக்கு ஒரு முடிவு கட்டணும். ஏய் Pooja, please D, call attend பண்ணு.
இந்த ராஜுக்கு வேற வேலையே இல்லையா? எத்தனை தடவை தான் கூப்பிடுவான்?
என்ன கட் பண்ணி விடுறா? இன்னும் கோவமா இருக்காளோ? ஐயோ, ஏய் பூஜா ப்ளீஸ் டி, ஒரே ஒரு தடவை கால் அட்டன் பண்ணு.
வர வர இவனுக்கு புத்தியே இல்லாமல் போயிடுச்சு. ஒருத்தர் காலை கட் பண்ணாங்கன்னா திரும்ப திரும்ப கூப்பிடக்கூடாதுங்கிற சென்ஸ் கூட இல்லை. ச்சே, எதுக்கு திரும்ப திரும்ப கால் பண்ணுறான்?
Hello.
Hello Pooja. Oh my god, இப்போவாது என் ஃபோனை அட்டன் பண்ணணும்னு உனக்கு தோணுச்சே. ஏண்டி ஏன் என்னை இப்படி அவாய்ட் பண்ற?
என்ன ராஜீவ் சார், உங்களுக்கு விளையாடுறதுக்கு வேற பொண்ணுங்க கிடைக்கலையோ? அதனால தான் என் மொபைலுக்கே திரும்ப திரும்ப கால் பண்ணி டிஸ்டர்ப் பண்றீங்களா?
ஹே பூஜா, ஏன்பா இப்படியெல்லாம் பேசுற?
பின்ன வேற எப்படி பேசணும்னு நினைக்கிறீங்க? சொல்லுங்க, அப்படி வேணா பேச ட்ரை பண்றேன்.
இதை பாரு பூஜா, உன்னோட கோபம் நியாயமானதுதான்.
ஓ ரியலி? எங்க கோபம் நியாயமானதுலாம் உங்களுக்கு தோணுதா? பரவாயில்லையே.
ஹேய் ப்ளீஸ் பூஜா, உன்னோட பேச்சாலேயே என்னை சாகடிக்காத. ப்ளீஸ் தயவுசெய்து நான் என்ன சொல்ல வரேங்கிறத மட்டும் கேளு.
அப்படியா? அப்படி நீங்க என்னதான் சொல்ல போறீங்க சொல்லுங்க. உங்க பக்கம் நியாயம் இருக்கு, தர்மம் இருக்குன்னு பேச போறீங்களா? சரி, எதுவா இருந்தாலும் வேகமா சொல்லுங்க, எனக்கு நிறைய வேலை கிடக்கு. உங்ககிட்ட பேசுறதுக்கு எனக்கு நேரம் இல்லை.
பூஜா, என்கிட்ட இப்போ ஒரு பிளான் இருக்கு. அதுபடி நம்ம எக்ஸிக்யூட் பண்ணோம்னா அந்த ரமேஷ் கெட்டவன்கிறது நம்ம ரவி கண்ணாலேயே பார்ப்பான். அந்த அளவுக்கு ரவியே பார்க்கும்போது அதை அவன் நம்பித்தானே ஆகணும். அப்ப நான் சொல்றது உண்மை நம்ம ஏத்துக்குவான்ல? இதுக்கு நீ என் கூட துணையா இருப்பியா? ஹே பூஜா, இப்போ நான் என்ன சொல்லிட்டேன் நீ இப்படி சிரிக்கிற? நான் சொல்றதெல்லாம் உனக்கு கிண்டலா தெரியுதுல?
சிரிக்காம வேற என்ன சார் செய்வாங்க? இப்ப கூட உங்க ஃப்ரெண்டுக்கு ப்ரூவ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களே தவிர என்னோட அக்கா வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு நீங்க நினைக்கிறியே.
ஏய், என்ன முட்டாள்தனமா பேசுற பூஜா? எல்லாமே ஒண்ணுதானே. நான் ரவிக்கு ப்ரூவ் பண்ணணும்னு நினைக்கிறதே ஷாலினியோட வாழ்க்கையை காப்பாத்துறதுக்கு தானே. நீ ஏன் புரிஞ்சுக்காம பேசுற? நான் சொல்றதை கேளு பூஜா. நான் சொல்ற பிளான் படி நடந்தா ரவிக்கும் ப்ரூவ் பண்ணலாம், உங்க அக்காவோட வாழ்க்கையும் காப்பாத்திரலாம். நான் என்ன சொல்ல வரேன்னு கேளு.
It's enough Rajiv. உன் ஃப்ரெண்டுக்கு ப்ரூவ் பண்ணணும்னு எனக்கு ஒன்றும் அவசியம் கிடையாது. எனக்கு என்னோட அக்காவோட வாழ்க்கையை காப்பாற்றணும், அது மட்டும்தான் முக்கியம். உன்ன மாதிரி உன் ஃப்ரெண்டுக்காக எங்க அக்கா வாழ்க்கையை நாசமாக்க சொல்றியா? உன்னோட அக்கறைக்கு ரொம்ப நன்றி. ஆனா என்னோட அக்கா வாழ்க்கையை என்னாலேயே காப்பாற்ற முடியும். Good bye.
சே, இவளை எந்த நேரத்துல பெத்து போட்டாங்களோ தெரியல. எது சொன்னாலும் காதலே வாங்க மாட்டா. நான் நல்லதுக்கு தானே சொல்றேன், அதையும் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறா. சோ இப்போ நான் என்னதான் செஞ்சு தொலைய கடவுளே. சே, இனிமேல் நான் யாரையும் எதிர்பார்க்க போறதில்ல. நானே இந்த களத்துல இறங்குறேன். அப்பதான் என்னால ரவிக்கு ப்ரூஃப் பண்ண முடியும் அந்த ரமேஷ் ஒரு கேடு கட்டவன் ப்ரூஃப் பண்ணி ஷாலினி வாழ்க்கையும் காப்பாத்துறேன். அதுக்கப்புறம் பூஜா கிட்ட பேசிக்கலாம்.